எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் கூற்றுவ நாயனார். கூற்றுவர் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். களந்தை எனும் பதியில் கூற்றுவர் என்னும் குறுநில மன்னர் ஒருவர் இருந்தார். அவர் சிவபெருமானின் திருநாமத்தினை நாள்தோறும் ஓதியும் சிவனடியார்களின் பாதம் பணிந்தும் வாழ்ந்து வந்தார். அந்த ஒழுக்கத்தின் வலிமையால் நால்வகை சேனையும் சிறக்கப் பெற்று மாற்றார்களுக்கு கூற்றுவன் போல் விளங்கினார். தமது தோள் வலிமையால் பல போர்களிலும் பல அரசர்களையும் வென்று அவர்களது வள நாடுகளையெல்லாம் கவர்ந்து வந்தார். இந்த சூழலில் தனக்கு மணிமுடி சூட்டிக் கொடுக்குமாறு அதனை சூட்டும் உரிமையுடைய தில்லைவாழ் அந்தணர்களை கேட்டார். அதற்கு தில்லைவாழ் அந்தணர்கள், சோழர் குலத்தில் தோன்றிய முதல்வர்களுக்கே அன்றி வேறு எவருக்கும் முடிசூட்ட மாட்டோம் என்று மறுத்துவிட, தம்மில் ஒருவரை மணிமுடியை காவல் செய்யுமாறு வைத்துவிட்டு சேர நாட்டிற்கு சென்று விடுகின்றனர். இதனை கண்ட கூற்றனார் மனம் தளர்ந்து, முடியாகிய உமது பாதம் பெற வேண்டும் என்று ஆடவல்லானை நினைத்து போற்றி அவருடைய நினைவுடன் உறங்கிவிடுகிறார். அன்று இரவு மன்றிலாடும் பெரும் கூத்தர் அவர் கனவில் எழுந்தருளி தமது திருவடிகளையே முடியாக அவருக்கு சூட்டி அருள அவற்றை தாங்கி அவர் உலகினை தனியாட்சி புரிந்து வந்தார் நாயனார். பின்னர் ஈசன் எழுந்தருளி உள்ள கோயில்களுக்கெல்லாம் சென்று இவ்வுலக நன்மைக்காக பூசைகள் செய்து வந்தார். இதனால் மகிழ்ந்த ஈசன் அவருக்கு அருள் புரிய உமையொருபாகனின் திருவடி நீழலை அடைந்தார் நாயனார். ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் கூற்றுவ நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு ஆறுகொண்ட வேர்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.